பழைய பழிவாங்கும் கதையை பரண் மேல் இருந்த பழைய பேப்பரை கட்டிலிருந்து உருவி எடுத்து தூசி தட்டக்கூட சோம்பேறித்தனப்பட்டு ஆக்ஷன் த்ரில்லர் ஆக்கியிருக்கிறாரு நம்ம இயக்குனர் முத்தையா. இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, மதுரையில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கான இல்லத்தை நடத்திட்டு வராரு ஸ்ட்ரீட் பாக்ஸரான அருள்நிதி. அந்த இல்லத்தை காலி செய்ய வேண்டிய சூழலால் பெரிய ஒரு பண தேவையில் மாட்டிக்கிறாரு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா, பெரிய கல்வி குழுமத்தின் தலைவரான ரஞ்சித் சஞ்சீவினோட ஆட்கள் தன்யா ரவிச்சந்திரனை தேடி கொலை செய்ய துடிக்கிறாங்க. இந்த நிலையில் பணத்துக்காக தன்யாவை காக்கிற பொறுப்பை கையில் எடுக்கிறாரு அருள்நிதி அவர்கள். இதனால் அவர் சந்திக்கிற பிரச்சனைகள் என்னென்ன, தன்யாவை அவர் ஏங்க துரத்துறாங்க, அருள்நிதிக்கும் ரஞ்சித் சஞ்சீவிற்கும் உள்ள தொடர்பு என்ன, அருள்நிதிக்கும் தேவையான பணம் கிடைத்ததா போன்ற கேள்விகளுக்கான பதிலை வேண்டா விருப்பமாக சொல்லியிருக்கிறது முத்தையா இயக்கியுள்ள ராம்போ திரைப்படம். சன் நெக்ஸ்ட் ஓடிடி தளத்தில் நேரடியாக வெளியாகிருக்கிறது இந்த தமிழ் சினிமா. படம் முழுவதும் ஒரே மீட்டரில் வழக்கமான கதாநாயகியாக வந்தாலும் தேவையான எமோஷனை கடத்திருக்கிறாங்க தன்யா ரவிச்சந்திரன். நட உடையில் மட்டும் கொஞ்சம் கவனிக்கும் வைக்கும் ரஞ்சித் சஞ்சீவ் உருட்டி மிரட்ட வேண்டிய இடங்களில் எந்த தாகத்தையுமே தராமல் படம் முழுவதும் வந்துட்டு போகிறாரு. சம்பிரதாய ரவுடியாக டிராகன் மஞ்சு, வில்லனுக்கு துணையாக பிக் பாஸ் ஆயிஷா, கதாநாயகனுக்கு நண்பனாக ஜென்சன் திவாகர் ஆகியோர் கொடுத்த வேலையை செய்ய சிரிக்க வைக்கும் பெரும் போராட்டத்தில் போலீஸாக விடிவி கணேசும் பின்பாதையில் அபிராமியும் வந்து போகிறாங்க. ஆக்ஷன் காட்சிகளுக்கு ஆர் ராஜசேகரனுடைய ஒளிப்பதிவு கை கொடுத்துருக்குது. தேவையான இடங்களில் நிதானத்தை தேட வச்சிருக்கிறாரு படத்தொகுப்பாளர் வெங்கட்ராஜன். ஜிப்ரான் வைபோதாவினுடைய இசையில் மயக்கம் என்ன பாடலும் பின்னணி இசையும் ஓகே ரகம். நல்லெண்ணம் கொண்ட ஆக்ஷன் கதாநாயகன், பாவப்பட்ட நல்ல கதாநாயகி, கொடூரமான வில்லன் மோதிக்கொள்ளும் ஆக்ஷன் படலம் என்ற பழிவாங்கும் கதையை பரன் மேல் இருந்த பழைய பேப்பரை கட்டில் எடுத்து உருவி எடுத்து தூசியை தட்டக்கூட சோம்பேறித்தனப்பட்டு ஆக்ஷன் த்ரில்லர் ஆக்கியிருக்கிறாரு நம்ம இயக்குனர் முத்தையா. மேலும் இது போன்ற சினிமா விமர்சனங்களுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.